காட்டை குறிக்கும் வேறு பெயர்கள் இதில் கா, கால், கான், கானகம் இதெல்லாமே காடுன்னு ஒரே வரிசையில் ஞாபகம் வச்சுக்கங்க. அடவி என்பது அடர்ந்த இடமாக இருப்பதனால் அடவி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அரண் என்பது பூமியின் அல்லது வந்து நிலத்தின் அரணாக இருப்பது காடு அப்படிங்கிற ஒரு ஞாபகத்தில் அரண் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஆரணி அப்படிங்கிறது வந்து ஆறுகள் அணிகலனாக தெரியக்கூடிய ஒரு பகுதியாக காட்டை நாம ஞாபகம் வச்சுக்கலாம். புறவு என்பது வந்து பரவி இருக்கும் இடம் அப்படிங்கிறதுனால ஞாபகம் வச்சுக்கலாம். இது பொற்றை என்பது ஒற்றையாக இருந்தால் அது மரம், அதே கற்றையாக இருந்தால் அது காடு, அதுதான் பொற்றை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். பொழில் என்பது பூமியில் எழிலே அந்த காட்டின் பொழிவுதான், அதனால அந்த பூமியின் எழில் காடு, அதுதான் பொழில் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். தில்லம் என்பது ஒரு மரம் இருந்தால் அது இல்லம், வெறும் மரங்கள் மட்டுமே இருந்தால் அது தில்லம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அழுவம் அப்படிங்கிறது என்னன்னா வீட்டில் இருந்தால் நமக்கு எந்த பயமும் கிடையாது, காட்டுக்குள்ள விட்டுட்டா நமக்கு திசை தெரியாது, அதனால நம்ம வந்து அந்த அழுவம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இயைவு அப்படின்னு என்னன்னா இயற்கையின் உயிர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இயவு, இயவு என்பது காட்டை குறிக்கும் சொல். இயவு என்பது இயற்கையின் உயிர் அப்படிங்கிறத சுருக்கி இயவுன்னு சொல்லலாம். பழவம் அப்படிங்கிறது என்னன்னா பழைய காடுங்கிறது ஒரு பழமையான வடிவம் தான். ஆனால் ஆரம்ப காலத்துல வந்து காடு தான் இருந்திருக்கும், அதுக்கப்புறம் தான் காட்டை திருத்தி நாடாக்கி இருப்பார்கள். அந்த வடிவில் பழைய வடிவம் தான் பழவம், அதுதான் காடு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். முளரி அப்படிங்கிறது என்னன்னா இளரி அப்படிங்கிறது என்னன்னா இளமையாக இருக்கும் வயல் வந்து இளரின்னு சொல்றோம். அதே முதுமையாக இருக்கும் ஒரு நிலத்தை வந்து முளரின்னு சொல்லலாம். இது எல்லாமே நம்ம ஞாபகத்துக்காக சொல்றது, இது எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. வல்லை அப்படிங்கிறது காட்டை குறிக்கும் சொல். வலுவான எல்லை அப்படின்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கோம்னா வல்லை அப்படிங்கிறது காட்டை குறிக்கும் சொல்ல நமக்கு தெரியலாம். விடர் அப்படின்னா அடர் ஆன இடங்கள் விடர் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து காட்டை குறிக்கும் ஒரு சொல் விடர். வியல் என்பது என்னன்னா வயல் என்றால் காடு இல்லாதது, காடு இல்லாத பக்கம் தான் வயல் இருக்கும், அதற்கு பதிலாக காடு இருக்கும் பகுதி வியல் அப்படின்னு நம்ம காட்டை குறிக்கும் ஒரு சொல்லாக வச்சுக்கலாம். வனம் அப்படிங்கிறது நம்ம இயற்கையாகவே தெரியும், வனம் அப்படின்னாவே காடு அப்படிங்கிறது. முதை அப்படின்னா விதைகளெல்லாம் விதைத்தால், நாம் விதைத்தால் அது வயல், தானாக விழுந்து முளைத்தால் அது முதை அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கலாம். அதே மாதிரி மிளை என்றால் வயலில் நாம் செய்வது விளை, அதாவது விளைச்சல், தானாக முளைத்து வருவது முதைன்னு சொல்றோம்ல, அதுதான் மிளை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இரும்பு அப்படின்னா அதிகமாக ஆபத்தான எறும்புகள் இருக்கும் இடம் காடு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிட்டு இரும்பு அப்படின்னு நம்ம சொல்லலாம். சுரம் அப்படின்னா பூமியோட சுரமே வந்து இந்த காடு தான். பூமி வந்து அழகாக தெரிவதற்கு, பூமியோட உயிர் இருப்பதற்கு சுரமே இந்த காடு தான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். பொச்சை என்பது காட்டை குறிக்கும் ஒரு சொல். பச்சை பசேல் என இருப்பது வயல், அதிகமாக பச்சையாக இருப்பது அது வந்து பொச்சை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். பொதி அப்படின்னா மரங்கள் பொதிந்துள்ள இடம் காடு அப்படின்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு பொதி அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கலாம். முழி அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கிறது என்னன்னா நம்ம காட்டுல வந்து பார்த்தோம் நம்ம முழிப்போம், எந்த பக்கம் வழி தெரியாது அப்படின்னு, அதனால முழி அப்படிங்கிறத அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். அரில் என்பது காட்டை குறிக்கும் ஒரு சொல். அரில் என்பது காட்டை குறித்தால் அரி என்றால் என்ன? சிங்கம், இல் என்றால் இல்லம், சிங்கம் குடியிருக்கும் இல்லம் அரில் அப்படின்னு நம்ம நினைவுக்காக வச்சுக்கலாம். அறல் என்றால் அறம் இல்லாத இடம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா காட்டில் வந்து நிறைய வேட்டையாடல் நடக்கும், மானை புலி வேட்டையாடுவது, முயலை புலி வேட்டையாடுவதுன்னு சொல்லிட்டு பல விஷயங்கள் வந்து அறம் இல்லாத நடக்கும் அப்படின்னு ஒரு நினைவுக்காக வச்சுக்கலாம். ஆனால் உண்மை அது கிடையாது. அதே மாதிரி பதுக்கை அப்படிங்கிறது காட்டை குறிக்கும் ஒரு சொல் தான். ஏன்னா நம்ம வந்து காட்டில் தான் பல விஷயங்களை பதுக்கி வைப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. என்னென்ன சந்தன கட்டை பதுக்குறாங்க, சாராயத்தை பதுக்குறாங்க, இதெல்லாம் பதுக்கை அப்படிங்கிறது வந்து ஒரு காட்டை குறிக்கும் சொல்லாக சொல்லலாம். கணயம் அப்படிங்கிறது இந்த கனமான பூமியில் கனமான ஒரு இதய பகுதி தான் நம்ம காடு அப்படிங்கிறதுனால அதை கணயம் என்றும் சொல்லலாம்.